நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மீசாலை வடக்கு ராமாயில் வட்டாரத்தில் போட்டியிட்டு வட்டாரத்தை வெற்றி பெற்ற பொன்னையா கோதாசனாகிய நான் இன்று சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் தெரிவிலே தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். அதற்கு முதற்கான எனது கௌரவ வாக்களித்த அனைத்து கௌரவ உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த பிரதேச சபையினுடைய எல்லைப்பரப்பிலே யாழ் மாவட்டத்திலேயே அதிகளவான நிலப்பரப்பை கொண்ட பிரதேசமாக எமது பிரதேச சபை நிலப்பரப்பானது காணப்படுகின்றது. அதிகளவான கிராம சேவகர் பிரிவுகளை கொண்டுள்ளது. பல்வேறு தேவைப்பாடுகள் இருக்கின்றது. எனவே எமது வட்டாரங்களிலே தெரிவு செய்யப்பட்ட அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட கௌரவ உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து எவ்வித கட்சி பேதமின்றி எமது பிரதேசத்தின் அபிவிருத்தியை நோக்கி எமது செயற்பாடு தொடரும் என்பதனை இந்த வேளையிலே தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
இன்று நடைபெற்ற தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு கூட்டத்திலே உபதவிசாளராக என்னை தெரிவு செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்வதோடு, சென்ற வருட பிரதேச சபை ஆட்சி காலத்தில் நான் 4 வருடங்கள் இந்த சபையில் பிரதேச சபை உறுப்பினராக வேலை செய்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் தென்மராட்சி பிரதேசத்தை முன்னிலைப்படுத்தி 17ஆம் வட்டாரத்தில் நாவற்குழி வட்டாரத்தில் போட்டியிட்டேன். அதாவது இது யாழ் மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், 1350 வாக்குகள் எனக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில் நான் மக்களுக்கான சேவையை 4 வருடம் தொடர்ந்து செய்திருந்தேன். அதன் அடிப்படையில் தொடர்ந்தும் இந்த தென்மராட்சி பிரதேச மக்களுக்கான மக்கள் சேவையை எந்தவித கட்சி பேதமின்றி நான் செய்வேன் என்று உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக எனது நாவற்குழி வாழ் வட்டார மக்களுக்கு மீண்டும் எனது நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது கோரம் போதுமானதாக உள்ளது. அந்த வகையிலே இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கு சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் மயூரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தெரிவு எங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இரண்டு சந்தர்ப்பங்களிலே நாங்கள் திருவிழச்சூட்டிலே இரண்டு சபைகளை இழந்திருக்கிறோம். அவை இது திருவிழச்சூட்டிலே இறைவன் எங்களுக்கு ஆசி வழங்கியிருக்கிறான் என்று நான் நினைக்கிறேன். இதோடு ஒன்று சொல்ல வேணும். இப்பொழுது இந்த தெரிவோடு கிட்டத்தட்ட 16 பெரிய